வணக்கம். நாட்டின் வேலைவாய்ப்பு அலுவலகம் உறுதியற்ற தன்மை நிலை. வருட வருடம் கல்லூரி பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு இதெல்லாம் படித்து மாணவ செல்வங்கள் வெளியேறுகிறார்கள். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் முழுமையான பதிவை செய்கிறார்கள். ஆனால் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகமோ இந்த நிமிடம் வரைக்கும் எந்த நிலைப்பாங்கையும் எடுத்ததில்லை. குறிப்பாக 85இல் நான் எஸ்எல்சி எழுதினேன். 87இல் +2 அடிஷனலாக நடத்துனர் உரிமம், ஓட்டுநர் உரிமம் அடிஷனலாக பதிவு செய்தேன். 20 ஆண்டுகள் கழித்து இன்டர்வியூ அனுப்பினார்கள். ஆனால் இன்டர்வியூ முடிஞ்சு 5 நாளுக்கு பிறகு அந்த தேதி வருகிறது. குறிப்பாக 9ஆம் தேதி இன்டர்வியூனா 14ஆம் தேதி இன்டர்வியூ அனுப்புகிறார்கள். அதற்கு பிறகுதான் எனக்கு அவருடைய சூட்சமம் புரிகிறது. வேலை வாய்ப்பு பெறுவதற்காக பையனுக்கு இன்டர்வியூ அனுப்பப்படவில்லை. அவன் 37 வயசை கடக்கிறான் இன்றுடன். அதனால் அந்த இதை நம்பரை அவர்களுக்கு தூக்கி போட சொல்லி அந்த இன்டர்வியூ வருகிறது. எனக்கு அதற்கு பின்னால் தான் புரிஞ்சது. வருஷா வருஷம் லட்சக்கணக்கான மாணவர்கள் பட்டப்படிப்பை முடித்து வெளியேறி வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த நிமிடம் முதல் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் அவர்களுக்கு என்ன செய்திருக்கிறது? உங்களுடைய பணி என்ன? அவர்களுக்கு என்ன செய்ய போறீங்க? செல்வாக்கு உள்ளவருக்கும் செல்வாக்கு இல்லாதவர்களுக்கும் ஒன்றே கண்டென்ட் ஆகிப்போச்சு. செல்வாக்கு உள்ளவன் வேலைவாய்ப்பை பெற்று போய்விடுவான். பாமரன், அதற்கு கீழுள்ள மனிதன், அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? அவங்களுக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? இந்த நிமிடம் வரைக்கும் பதிலே இல்லை. அவர்களுடைய கனவு கனவாகத்தான் இருக்கிறது, காணல் நீராகத்தான் இந்த வரைக்கும் இருக்குது. பதில் சொல்லுங்கள்.